ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் மட்டன் ரோஸ்ட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி அந்த மாதிரி தோல் சீவி வெட்டி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரி, 4 கிராம்பு, 2 ஏலக்காய். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு அரைச்சி போடுறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இந்த மட்டனை அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இதை ஒரு குக்கரில் இந்த மட்டனை சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம ரோஸ்ட் மாதிரி செய்கிறதுனால நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். கறி வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மட்டன் விசில் வர்றதுக்குள்ளே நம்ம பாத்திரத்தில் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் தேயிலை டீத்தூள் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தேயிலை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்ல கலர் மாறி இருக்குது. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இது 4 விசில் வந்துட்டு இதை எடுத்துடலாம். மட்டன் நல்லா வெந்துட்டு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இல்லை கொஞ்சமாக பட்டை அதை சேர்த்துருவோம். 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். ஒரு வெங்காயத்தை இப்படி சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், இது இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுடலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போயிட்டு மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம மட்டனை வேக வைக்கும் போதே ஏற்கனவே வத்தல் தூள் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட இந்த மட்டனை மட்டும் சேர்த்துடலாம். மட்டனை வேக வைக்கும் போது இருந்த தண்ணியை சேர்க்க வேண்டாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க தேயிலையை இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கறி வேக வைக்கும் போது இருந்த தண்ணியும் இது கூடவே சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுவோம். நல்லா வத்தி வரட்டு. இப்போ இது கொஞ்சம் இந்த அளவுக்கு வத்தி வந்துட்டு இது இப்போ இருக்கட்டும், அடுத்த வேலையை பார்த்துருவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசாக வெட்டி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துருவோம். லைட்டாக வதக்கி விடுவோம். கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை. நம்ம இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இது கூடவே கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டோம். இப்போ எடுத்துருவோம். இப்போ நம்மளுடைய மட்டன் ரோஸ்ட் ரெடி ஆகிட்டு வதக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.